Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய முட்டை மிளகு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், அப்புறம் எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த முட்டை மிளகு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துடுங்க. இது இப்போ மீடியம் ஹீட்டில் லைட்டாக கலர் மாறினதும் இதில் ஒரு 6 முட்டை வேக வச்சு இது மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி 6 முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு முட்டை தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லை அப்படின்னா லைட்டாக அங்கங்கே கீறிட்டு முழுசாக கூட சேர்த்து செய்யலாம். இப்போ முட்டையை உள்ளே சேர்த்துட்டு இது இப்போ ஒரு சைடு லைட்டாக கலர் மாறினதும் அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். ரொம்பவே அதிக நேரம் வறுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, லப்பர் மாதிரி ஆகிடும். ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் போல் லைட்டாக வதங்குச்சுன்னா போதும். இது மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே முட்டையை இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஃப்ரை பண்ணும்போது முட்டை வறுவல் வந்து சாப்பிட்ற போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உப்பு காரமெல்லாம் முட்டைக்குள்ளே நல்லா இறங்கியிருக்கும். பாருங்கள், இப்போ முட்டை நல்லா வதங்கிடுச்சு. ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க, ஜஸ்ட் இந்த அளவுக்கு லைட்டாக வதங்குச்சுன்னா போதும். இது இப்போ எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே எண்ணெயில் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ கடாயில் இருக்கிற எண்ணெயே போதும். ஒருவேளை உங்களுக்கு எண்ணெய் குறைவான மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு விழுது அதிகமாக சேர்க்க வேண்டாம். நம்ம எடுத்துருக்கிற 6 முட்டைக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் பெரிய சைஸில் நல்லா பழமாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு இதை வதக்கிடுங்க. பாருங்கள், இப்போ வெங்காய தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், கடைசியாக இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். உப்பு சேர்க்கிற போது குறைவாகவே சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம முட்டை வறுக்கிற போது கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். இப்போ வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா கூட அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா பொருள்லாம் சேர்த்துட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிடுங்க.
பாருங்க, இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு இதை மீடியம் ஹீட்டில் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. நல்லா ஒரு கொதி வந்து ஒரு கிரேவி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம முட்டையை உள்ளே சேர்த்துடலாம். மூடி போட்டு மூடி வைக்க வேண்டாம், அப்படியே ஓப்பன்லேயே இருக்கட்டும். பாருங்க, இப்போ மசாலா நல்லா திக்காகி எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட நம்ம ஃபஸ்ட்டே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முட்டையை உள்ளே சேர்த்துடலாம். ஸோ இந்த மசாலா வந்து ரொம்பவே ட்ரையாக இருக்கக்கூடாது. இது மாதிரி கொஞ்சம் கிரேவியாக இருக்கிற போதே முட்டையை உள்ளே சேர்த்துடுங்க. இது இப்போ ஒரு சைடு லைட்டாக வெந்ததுக்கப்புறமா பொறுமையாக அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். பாருங்கள், இது மாதிரி. இப்போ இந்த முட்டை மசாலாவோட நல்லா வெந்து ட்ரை ஆனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்பப்போ இது மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. இது இப்போ மீடியம் ஹீட்டில் ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம முட்டை மிளகு வறுவல் தயாராகிடுச்சு. இந்த மசாலா வந்து நல்லா திக்காகி முட்டையெல்லாம் நல்லா கோட்டாகி இருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், அப்புறம் எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். அவ்வளோதான். இப்போ கடைசியாக வாசனைக்காக பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லிகளை தூவி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம முட்டை மிளகு வறுவல் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இதனுடைய டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.